Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
திருப்பூர் அருகே மேற்கு வஞ்சிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பெண் உடல்நலம் சரியில்லாமல் இருந்ததால் அவரது உடலை இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட உறவினர்கள் ரயில்வே தண்டவாளம் வழியாக கொண்டு சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் திருமுருகன்பூண்டி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூர் அருகே மேற்கு வஞ்சிப்பாளையம் பகுதியில் வசித்து வந்தவர் லட்சுமி. இவர் தனது வீட்டில் உடல்நலம் சரியில்லாமல் திடீரென்று உயிரிழந்துள்ளார். அருகில் உள்ள உறவினர்கள் லட்சுமியின் உடலை தகனம் செய்வதற்காக மயானத்திற்கு கொண்டு செல்ல தயாரான நிலையில் உரிய சாலை வசதி இல்லாததால் நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு சுற்றிச் செல்ல வேண்டிய ஒரு நிலை இருந்ததால் இறந்த பெண்ணின் உடலை வஞ்சிப்பாளையம் ரயில்வே தண்டவாளத்தில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட உறவினர்கள் இறந்த லட்சுமியின் உடலை எடுத்துச் சென்றனர். மேலும் வஞ்சிப்பாளையம் பகுதியில் உரிய சாலை வசதி இல்லாததாலும் சிலர் அங்கு இருக்கக்கூடிய சாலையின் வழியாக உடலை எடுத்து வர அனுமதிக்காததால் உடலை ரயில் தண்டவாளம் வழியாக கொண்டு சென்றதாகவும் கூறப்படுகிறது. இறந்த பெண்ணின் உடலை ரயில்வே தண்டவாளம் வழியாக உறவினர்கள் கொண்டு சென்றது தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் திருமுருகன்பூண்டி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இறந்த பெண்ணின் உடலை திருப்பூர் அருகே மேற்கு வஞ்சிப்பாளையம் உள்ள ரயில்வே தண்டவாளத்தில் கொண்டு சென்றதால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் இறந்தவர் வசித்து வந்த பகுதியின் நில உரிமையாளர் விற்கும் போது ரயில்வே இடத்தை தனது இடம் பயன்படுத்திக் கொள்ளலாம் என கூறி விற்றுள்ளார். சாலை வசதிகளை சரியாக செய்து கொடுத்தாலே இப்பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம் என அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர்.